ஒன்று தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் வாசிங்கள்.
உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு.
பவுல் அப்போஸ்தலர் வாலிபனாகிய தீமோத்தேயுக்கு எழுதக்கூடியதான அந்த நிருபத்திலே ஒரு சில காரியங்களை உடைய ஒரு முன் மாதிரியான ஜீவியத்தோடு இரு என்று இங்கு சொல்லக்கூடியதான ஒரு காரியத்தையே வாசிக்க கேட்டோம். என்ன சொல்லுகிறார்? ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு. அப்படியானால் இந்த உலகத்திலே ஒரு எந்த ஒரு மனுஷனையும் யாருமே அசட்டை பண்ணலாம், அற்பமாக எண்ணலாம், இகழ்ந்து பேசலாம். ஆனால் அப்படி செய்யாமல் இருக்க வேண்டுமே ஆனால் சில காரியங்களில் நீ முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று பவுல் அப்போஸ்தலர் வாலிபனாகிய தீமோத்தேயுக்கு அங்கே சொல்லுகிறார். அப்படி இருக்கும்போது விசுவாசிகளுக்கு முன்பாக நீ மாதிரியாக இருக்கலாம் என்று சொல்லுகிறார். கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடியதாகிய நாம், ரட்சிக்கப்பட்டதான ஜனங்கள் என்று சொல்லக்கூடியதாகிய நாம், கிறிஸ்தவர்கள் அல்லாத பிற மதத்தினர்கள் மத்தியிலே அல்லது ரட்சிக்கப்படாத ஜனங்கள் மத்தியிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றதான காரியத்தையே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அநேகரை பார்த்து அநேகர் இடரல் அடைகிறார்கள். ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லக்கூடியதான ஜனங்களுடைய நிலைமைகளை பார்த்து அநேகர் இடறுகிறார்கள். காரணம், முன் மாதிரியான ஒரு ஜீவியம் இல்லை. அதனாலே நிசாரமாக அசட்டை பண்ணப்படக்கூடிய நிலைமைக்குள் காணப்படுகிறார்கள். ஒரு மனிதன் முன்மாதிரியாக இருக்க வேண்டுமேயானால் குறைந்தது ஆறு காரியங்களிலே அந்த மனுஷன் மிகவும் கருத்தாக தன்னை காத்து கொள்ளக்கூடியவனாக இருக்க வேண்டும். ஒன்று, தங்களுடைய வார்த்தையிலே முன்மாதிரியாக இருக்க வேண்டும். இரண்டு, அந்த மனுஷனுடைய நடக்கையிலே அந்த மனுஷன் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். மூன்றாவது, அன்பு என்கிறது ஒரு மனுஷனுக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும். அன்புள்ளவனாக அவன் ஜீவிக்க வேண்டும். அடுத்தது ஆவியிலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ரட்சிக்கப்பட்டதான ஜனங்கள் அதிக நிச்சயமாக அபிஷேகத்தை பெற்றிருக்க வேண்டும், அந்த ஆவியை நடத்தப்பட வேண்டும். அடுத்தது, கல்யாணம் முடிந்தவர்களானாலும் சரி அல்லது திருமணம் ஆகாதவர்களாக இருந்தாலும் சரி, கற்புக்குரிய காரியங்களிலே அவர்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசத்தை உடையவர்களாக அவர்கள் ஜீவிக்க வேண்டும். இந்த ஆறு காரியங்களிலே ஒவ்வொருவரும், ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும், ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்டதான ஜனங்களும் முன்மாதிரியான அனுபவத்தோடு இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் ஏதேனும் ஒரு விதத்திலே ஒவ்வொருவரும் மாதிரியாக இருக்கிறீர்கள் என்பதை நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதாவது ஒவ்வொரு மனுஷனும் ஏதேனும் ஒரு விதத்திலே குடும்பத்திலும் சரி, அல்லது சமுதாயத்திலும் சரி, நாம் வேலை செய்யக்கூடியதான இடத்திலும் சரி, இடைப்படக்கூடியதான ஜனங்கள் மத்தியிலும் சரி, ஏதேனும் ஒரு மாதிரியை விட்டு செல்கிறோம். ஆனால் சபையாராகிய நம்மில் அநேகர் எப்படிப்பட்ட மாதிரியை விட்டு செல்கிறீர்கள்? கெட்ட மாதிரியை. ரெண்டு மாதிரிகள் உண்டு. ஒன்று கெட்ட குணங்களை வெளிப்படுத்தக்கூடியது, மற்றொன்று நல்ல குணங்களை வெளிப்படுத்தக்கூடியது. இங்கே பவுல் அப்போஸ்தலன் என்ன சொல்கிறார்? நல்ல குணங்களை வெளிப்படுத்தக்கூடியதான மாதிரியை உடையவர்களாக ஜீவிக்க வேண்டும். ஏன் அப்படி சொல்கிறார்? எல்லா விதத்திலும் ஒரு சில மாதிரியை உடையவர்களாக இருக்கிறோம். ஒண்ணு, அடுத்தவங்க மீது இரக்கம் இல்லாதவங்களா இருப்போம், இல்ல கடுகடுன்னு பேசக்கூடியவங்களாக இருப்போம், இல்ல இரக்கம் உள்ளவங்களாக இருப்போம். இதை ஏன் இந்த இடத்துல சொல்ல வரேன்? ஏதேனும் ஒரு விடத்துல, ஏதேனும் ஒரு விதத்துல எப்பொழுதுமே எல்லா இடத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் நாம் ஒரு மாதிரியை வெளிப்படுத்தக்கூடியவர்களாகவே இருப்போம். அப்போ நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும் வேண்டும் என்று பைபிள் சொல்லுகிறது, வேதம் நமக்கு சொல்லுகிறது. முன்மாதிரியான அனுபவம். எப்படிப்பட்ட முன்மாதிரியான அனுபவம்? வார்த்தை, நடக்கை, அன்பு, ஆவி, கற்பு, விசுவாசம் போன்றதான எல்லா காரியங்களிலும் நம் மாதிரியான ஜீவியுடையவர்களாக இருக்க வேண்டும். ஆனா அநேகருக்கு எப்படி இப்படியெல்லாம் வாழ்ந்துகிட முடியாது, இதெல்லாம் சாத்தியம் கிடையாது. எப்படி இதெல்லாம் சாத்தியம் கிடையாது? மனுஷன்னா வார்த்தையில தப்பு வரும், நடக்கையில பிசகுகள் வரும், அன்பெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சு கூடிதான் இருக்கும், கற்புக்குரிய காரியங்கள் எல்லாம் கூடுதல் குறைவு இருக்கும், விசுவாசங்கிறது சில நேரம் இருக்கும், சில நேரம் இருக்காது, ஆவி என்றெல்லாம் சொல்லுது சில நேரம் அசுத்த ஆவியும், சில நேரம் அந்நிய ஜெபம் பண்ணும்போது மட்டும் பரிசுத்த ஆவி இருக்கும். இப்படியெல்லாம் நீங்க சொல்லலாம். இல்லை, வேதம் எப்பொழுதுமே முடியுங்கிறதான காரியத்தை மட்டும்தான் மனுஷனிடத்துல எதிர்பார்க்கும். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.